அனைவருக்கும் வணக்கம். சூரிய மண்டலம், இந்த பூமி இந்த சூரிய மண்டலத்துக்கு எப்படி சம்மந்தப்படுது? நம்ம வாழ்க்கை பூமியில் தான் இருக்குது. இங்கே மாதங்கள் எப்படி வந்தது, வாரம் எப்படி வந்து, கிழமைகள் எப்படி வந்துச்சு, எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கையோடு தொடர்புடையது, அறிவியலோடு தொடர்புடையது, கிரகங்களோடு தொடர்புடையது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே மிகச்சிறந்த ஞானிகளும் வல்லுநர்களும் இதை வகுத்து வச்சுருக்காங்க. அறிவியலில் அவ்வளவு தொழில்நுட்பம் வளராத அந்த காலத்திலேயே ஒரு கிரகத்திற்கும் இன்னொரு கிரகத்திற்கும் இடையில் உள்ள தூரம், அந்த கிரகம் நம் மீது செலுத்தக்கூடிய ஆதிக்கம், இதை எல்லாமே தெளிவாக புட்டு புட்டு வச்சுருக்காங்க அந்த ஞானிகள். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த சூரிய மண்டலத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கிரகங்கள் எல்லாமே பாருங்கள், நம்மளுடைய வாரத்தில் இருக்கிற நாட்களுக்கு சம்மந்தம் இருக்குது. இப்போ நான் வாரத்தில் என்னென்ன நாட்கள் இருக்குது? ஞாயிறில் ஆரம்பித்து சனியில் முடியுது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. கிரகங்கள் அதே தாங்க. ஞாயிறுக்கு உகந்த கிரகம் சூரியன், திங்களுக்கு உகந்த கிரகம் சந்திரன், செவ்வாய் செவ்வாயின்னு நம்ம சொல்கிறோம், புதன் புதன் கிரகத்திலேயே சொல்கிறோம், வியாழன் நம்ம குரு அப்படிங்கிறோம், ஜாதகப்படி குரு அப்படிங்கிறோம், அந்த வியாழன் கிரகத்தை குரு அப்படிங்கிறோம், வெள்ளி சுக்கிரன், சனி சனியே தான். இப்படி இந்த நாட்களுக்கும் அந்த கிரகங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. நாம் பூமியில் வாழ்கிறதுக்கும் அந்த கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. இதுக்கு மேலே அந்த ராசி கட்டம் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா, இந்த காலத்தில் நிறைய அறிவியல் படித்தவங்க இதெல்லாம் நம்புறதில்ல. அந்த காலத்திலேயே எவ்வளோ அருமையாக வகுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு இப்போ சொல்கிறோம் பாருங்க. இதுதான் அந்த ராசி கட்டம், கிரகங்களை வச்சு ஜாதகம் சொல்கிறது. பூமி, இது சூரியன் இருக்கக்கூடிய இடம் தான் பூமி அப்படின்னு சொல்லுவோம். இதை அந்த பூமி மண்டலம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்படி தான் கட்டம் இருக்கும். இதுக்கு தான் நம்ம பேர் கொடுத்துருக்கோம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு 12 கொடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள், இங்கே சூரியன் எங்கே நிற்குதோ அதுதான் நம்ம பூமின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாழக்கூடிய அந்த இடம் சூரியன் நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
நமக்கு பூமியிலேருந்து பார்க்கும்போது சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிறதுங்க சந்திரன் தான் இருக்குது. 15 நாள் வளர்பிறை, 15 நாள் தேய்பிறை அப்படின்னு சந்திரன் பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், சந்திரனுடைய வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது. இதுதான் சந்திரனுடைய சொந்த வீடு. இதுதான் புதனுடைய சொந்த வீடு. இது ரெண்டும் சுக்கிரனுடைய சொந்த வீடு. இது ரெண்டும் செவ்வாயினுடைய சொந்த வீடு. இது ரெண்டும் குருவினுடைய சொந்த வீடு. இது ரெண்டும் சனியினுடைய சொந்த வீடு. இவ்வளோதான் கிரகங்கள். ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. நிழல் கிரகங்கள். சூரியனையும் சந்திரனையும் மறைக்கிற கிரகங்கள் நிழல் கிரகங்கள். அதனால் அந்த இரு கிரகங்களுக்கும் வீடுகள் சொந்த வீடு கிடையாது. இதில் ஒரு தத்துவம் அழிஞ்சிருக்கு பாருங்க. இதுதான் நம்ம பூமின்னு வச்சுக்கலாம். பூமிக்கு பக்கத்தில் என்ன இருக்குங்க? சந்திரன் இருக்கு. ரைட். சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற கோள் நம்ம என்னன்னு படிக்கிறோம்? புதன் படிக்கிறோம். பாருங்க, புதன் அடுத்தது. சூரியனுக்கு பக்கத்தில் புதன் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது சுக்கிரன். சூரியனுக்கு அடுத்தது, புதனுக்கு அடுத்தது இருக்கக்கூடியது சுக்கிரன் கிரகம் அங்கே இருக்குது. இந்த மூணு கிரகங்களையும் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மூணும் சூரியனுக்கு அருகில் இருக்கிற கிரகங்கள் புதனும் சுக்கிரனும். பாருங்க. அதுக்கு அடுத்தது செவ்வாய். இதுவரையிலும் நம்ம ஆளுங்க இப்போ ராக்கெட் விட்டுருக்காங்க, மங்களாயன் அப்படின்னு கூட செவ்வாய் விட்டுருக்குறாங்க. ஆக இந்த டிஸ்டன்ஸ் பாருங்க, சூரியனுக்கு அருகாமையில் இருக்கிறது புதன், அடுத்தது சுக்கிரன், அடுத்தது செவ்வாய். செவ்வாய் தான் மங்களம். சுக்கிரன் இது வந்து செவ்வாய். தெலுங்கில் வந்து செவ்வாய் குறிக்கிற மங்களம், மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெலுங்கில் வந்து செவ்வாய்க்கிழமைக்கு மங்களவாரம் அப்படிம்பாங்க. ஆக அந்த ரொம்ப மங்களமான அந்த கிரகம் செவ்வாய். இதுதான் அதனுடைய சொந்த வீடு. அதுக்கு அடுத்தது இருக்கிறது குரு. The biggest planet, அறிவியல் நம்ம படிக்கிறோம். The biggest planet இந்த சோலார் சிஸ்டம் is Jupiter. அதுதான் குரு அப்படின்னு படிக்கிறோம். இது ரெண்டும் குருவினுடைய சொந்த வீடு. ரொம்ப தூரமாக இருக்கக்கூடியது, இந்த கிரகங்களே தூரமாக இருக்கக்கூடியது சனி. இவ்வளோதாங்க தத்துவம். இதை வந்து இப்போ இல்லை, பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நம்மளுடைய ஞானிகள் மேதைகள் தூரத்தை அளந்து ஒரு ஒரு கிரகத்தையும் எப்படி சுற்றுது, அதனுடைய ஈர்ப்பு விசை எவ்வளோ இருக்குது, அந்த பலன்கள் என்ன அப்படின்னு தெளிவாக அழகாக புட்டு புட்டு வச்சுருக்காங்க. இந்த தத்துவம் அருமையான தத்துவம். இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் இருக்குது. ரைட், மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான காணொலிகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.